புரட்டாசி கடைசி சனிக்கிழமையில பெருமாளுடைய மனம் குளிரும்படி வழிபட்டோம்னா திருப்பதி ஏழுமலையான் நமக்கு வேண்டும் வரங்களை அள்ளி கொடுப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அம்பிகையை வழிபடும் நமக்கு வெற்றிகளையும் மங்களங்களையும் அள்ளி கொடுப்பாரு திருப்பதி ஏழுமலையான். புரட்டாசி கடைசி சனிக்கிழமை நாளில் என்ன மந்திரம் சொல்லி எப்படி பெருமாளை வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? உங்களுக்கு ஒரு விதமான மனக்குழப்பமான அழுத்தமாகவே இருக்குதா? உங்களுக்கு திருமண வரன் கை விடுற மாதிரி வந்து தள்ளி தள்ளி போய்கொண்டே இருக்குதா? இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே பெருமாள் வழிபாட்டிற்குரிய மாதம் தாங்க. அதுலேயும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை என்பது பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு மட்டும் இல்லாமல் சனி தேவரால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தொல்லைகள் பிரச்சனைகள் இருந்து விடுபடுவதற்குமான அற்புதமான நாளாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுபவங்களுக்கு பெருமாளுடைய அருள் மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நவகிரகங்களுடைய அருளும் கிடைக்குங்க. புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுபவர்கள் இந்த பிறவியில பாவம் மட்டும் இல்லாமல் பல விதமான பிறவி பாவங்கள் தீரும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. இந்த வருஷம் புரட்டாசி கடைசி சனிக்கிழமை அக்டோபர் 11ஆம் தேதி அன்னைக்கு வருதுங்க. இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம ஏழுமலையான வழிபட்டோம்னா ஏழுமலையானுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் 3 சனிக்கிழமையை நீங்கள் பெருமாளுக்கு தளிகை போட்டிருந்தாலும் பரவாயில்லைங்க, இல்லைன்னா தளிகை போடலைனாலும் பரவாயில்லைங்க. அக்டோபர் 11ஆம் தேதி வரக்கூடிய கடைசி சனிக்கிழமையில் நீங்கள் கண்டிப்பாக பெருமாளுக்கு தளிகை போட வேணுங்க. உங்களுடைய வீட்டில் நீங்கள் சமைத்த உணவை நீங்கள் இலை போட்டோ இல்லைன்னா மாவிளக்கு போட்டோ நீங்கள் தளிகை போடுவது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே நெய்யில் விளக்கேற்றி அந்த விளக்கு தானாக குளிர வேணுங்க. பெருமாளுக்கு நீங்கள் இலை போட்டு படைத்தாலும் சரிங்க, மாவிளக்கு ஏற்றி வழிபட்டாலும் சரிங்க. அதோடு கண்டிப்பாக பால் பாயாசமும் தயிர் வடையும் பெருமாளுக்கு 4வது வாரத்தில் நெய்வேத்தியமாக நீங்கள் படைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. அதற்கு பிறகு 10 மந்திரங்களை சொல்லி நீங்கள் பெருமாளை வழிபட வேணுங்க.
அந்த மந்திரங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஓம் கேசவாய நமக, ஓம் நாராயணாய நமக, ஓம் மாதவாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் ரிஷிகேஷாய நமக, ஓம் தாமோதராய நமக, ஓம் வெங்கடேசநாதாய நமக, ஓம் ரங்கநாதாய நமக, ஓம் மதுசூதனாய நமக, ஓம் திரிவிக்ரமாய நமக நமக என்ற இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் பூ போட்டு அர்ச்சனை செய்ய வேணுங்க. ஓம் நமோ நாராயணா, ஓம் கோவிந்தாய நமக என்ற மந்திரங்களில் ஏதாவது ஒன்றை நீங்கள் 108 முறை சொல்லி வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு தீப தூப ஆராதனை காட்டி உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. வழக்கமாக பார்த்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளுக்கு தளிகை போட்டு வழிபாடு செய்வாங்க. முதல் சனிக்கிழமை இல்லைன்னா நான்காவது இல்லைன்னா கடைசி வாரத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் பெருமாளுக்கு தளிகை போடும் வழக்கம் இருந்துட்டு தாங்க இருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நாளில் தளிகையிட்டு பெருமாளை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. மற்ற சனிக்கிழமையில் மாவிளக்கு வழிபாடு, துளசி பூஜை, ராமாயணம் இல்லைன்னா சுந்தரகாண்டம் போன்றவற்றை பாராயணம் செய்து நம்ம பெருமாளை வழிபாடு செய்யலாங்க. புரட்டாசி சனிக்கிழமையில் பகல் 12:30 மணி முதல் 1:20 மணி வரையிலான நேரத்தில் நம்ம தளிகை போட்டு பெருமாளை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. பெருமாளுக்கு தளிகை போடும்போது வாழை இலையில சர்க்கரை பொங்கல், புளியோதரை, நெல்லிக்காய் சாதம், எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், சுண்டல், பாயாசம் போன்றவற்றில் உங்களால் எது முடிகிறதோ அதை நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா பலவிதமான சாதங்களால் பெருமாளுடைய உருவத்தை அமைத்து தளிகை போட்டு வழிபடுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா சாம்பார், கூட்டு, பொரியல், அப்பளம், பாயாசம், வடை என உணவு சமைத்து படையல் போட்டு பெருமாளை வழிபடுவாங்க. இதில் யாருக்கு என்ன முறையோ இல்லைன்னா யாருக்கு என்ன வசதி இருக்குதோ அதை பொறுத்து நீங்கள் தளிகை போட்டு வழிபட்டிங்கன்னா பெருமாளுடைய அருளானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. புரட்டாசியில் அனைத்து சனிக்கிழமையிலும் கோவிந்தா நாமம் சொல்லி சொம்புல யாசகம் பெற்ற அரிசியை சேமித்து வைத்து கடைசி வாரத்தில் நம்ம தளிகையிடும் பழக்கம் இன்னும் சிலர் கடைபிடிச்சிட்டு தாங்க வராங்க. புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவதும், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில், ஆஞ்சநேயர் கோவில், ஹயக்ரீவர் கோவில் போன்ற கோவில்களுக்கு சென்று நம்ம வழிபட்டுட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. புரட்டாசி சனிக்கிழமையில காகம், பசு போன்றவற்றுக்கு நம்ம உணவு வைப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகுங்க. பெருமாளுக்குரிய நாமங்களில் கோவிந்தா நாமமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் புண்ணியம் சேர்க்கக்கூடிய நாமமாகவும் சொல்லப்படுதுங்க. பெருமாளுக்கு எத்தனையோ திருநாமங்கள் இருந்தும் கோவிந்தா நாமம் மட்டும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவதற்கு மகாபாரதத்தில் ஒரு சம்பவமே இருக்குதுங்க.
மகாபாரதத்தில் பாண்டவர்களை சூதாட வரும்படி கௌரவர்கள் அழைச்சிருக்கிறாங்க. அதில் சனியோட சுகுழ்ச்சியாலும் பகவான் கிருஷ்ணர் பாண்டவர்களுக்காக சூதாட வந்ததாலும் பாண்டவர்கள் அந்த சூதாட்டத்தில் தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த சூதாட்டத்தில் பாண்டவர்கள் தங்களுடைய நாடு, செல்வம் என எல்லாத்தையுமே இழந்திருக்கிறாங்க. கடைசியாக அவங்களுடைய மனைவியான திரௌபதியும் வைத்து விளையாடி தோற்றிருக்கிறாங்க. இதனால் திரௌபதியை அரசவைக்கு கூட்டிட்டு வந்து அவளை அவமானப்படுத்த உத்தரவிட்டான் துரியோதனன். திரௌபதி எவ்வளவோ முறையிட்டும் அவளை காப்பாற்ற அந்த அவையில யாருமே வரவில்லை. கடைசியாக திரௌபதி கண்களை மூடி சங்கு, சக்கரம், கதை போன்றவற்றை தரித்தவரும் துவாரகாபுரியின் அதிபரும் தாமரை போன்ற கண்களை உடையவரும் பசுக்களை பிரதிபலிப்பவருமான பிரபுவே, தங்களை சரணடைந்து என்னை காப்பாற்றுங்கள் அப்படின்னு வேண்டியிருக்கிறாங்க. திரௌபதி கோவிந்தா என அழைத்ததும் உடனடியாக ஓடி வந்து அவருடைய மானத்தை காப்பாற்றியிருக்கிறாரு பகவான் கிருஷ்ணன். நீ ஏ கதி, உன்னை முழுவதுமாக சரணடைந்து விட்டேன், என்னை காப்பாற்று என முழு நம்பிக்கையோடு யார் ஒருவர் மனதார பக்தியுடனும் கோவிந்தா என்று அழைக்கிறாங்களோ அவர்களின் குரலுக்கு ஓடி வந்து பெருமாள் காப்பாற்றுவாருங்க. அதனால தான் பெருமாளுக்கு எத்தனையோ பெயர்கள் இருந்தாலும் கோவிந்தா நாமம் உயர்வானதாக சொல்லப்படுது. மேலுமே கோவிந்தன் என்ற பெயர் இந்து சமய ஸ்தோத்திரமான விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 187வதாக 539வது பெயராக வருகிற பெயராகுங்க. கோவிந்தா என்பதற்கு பசுக்களை காப்பாற்றுபவன், இல்லைன்னா புலன்களுக்கு இன்பம் அளிப்பவன் என்று பொருளாகுமாங்க. பல பெயர்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. கோ இந்தா என பிரித்து பார்த்தால் கோ என்றால் பசு, இந்தா என்றால் வாங்கிக்கொள் என்று பொருளாகுமாங்க. கோவர்த்தன மலையை தூக்கி மக்களையும் பசுக்களையும் காப்பாற்றிய கண்ணனுக்கு தேவேந்திரன் சூட்டிய பெயராகுங்க. கோ என்றால் உலகம், விந்தன் என்றால் காப்பாற்றுவன் என்று பொருளாகுமாங்க. கோவிந்தன் என்றால் உலகத்தையெல்லாம் உலகில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளையும் காக்கும் கடவுள் என்று பொருளாகுங்க. மேலுமே பெருமாளுக்கு ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ர நாமத்தில் 1000 நாமங்கள் இருக்குதுங்க. அதுலேயும் சிறப்பு மிக்க நாமங்கள் 12ங்க. அதுலேயும் சிறப்பு மிக்க நாமம் கோவிந்தா என்னும் நாமந்தாங்க. ஆதிசங்கரர் பஜ கோவிந்தத்தில் கோவிந்தா நாமத்தை தான் குறிப்பிட்டு சொல்லியிருப்பாரு. அதே போல கோவிந்தா என்றால் போனால் திரும்பி வராது என்னும் அர்த்தத்தையும் கொண்டதாகுங்க. அதாவது பூலோகத்தில் மானிட பிறவியாய் அவதரித்த அவதிப்படுபவன் இந்த திருநாமத்தை விடாது பற்றி கொண்டால் மீண்டும் இந்த பூமியில பிறப்பெடுக்க மாட்டான் என்பதை குறிக்குமாங்க. கோவிந்தா நாமம் சொல்ல சொல்ல போன உயிர் மீண்டும் திரும்பாது என்பதே இதன் பொருளாகுங்க. அதாவது மறுபிறவி இல்லாத நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது.
பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு ஏகாதசி, திருவோணம், சனிக்கிழமையிலும் புரட்டாசி மற்றும் மார்கழி மாசத்துல விரதம் இருப்பது நிறைய பேர்த்தோட வழக்கமாக இருந்துட்டு வருதுங்க. பெருமாளுடைய அருள் கிடைச்சிருச்சு அப்படின்னா அவருடைய திருமார்பில் குடிக்கொண்டிருக்கும் லட்சுமி தாயாருடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இவர்கள் இருவருடைய அருள் இருந்துச்சுன்னா செல்வத்திற்கு இன்பமான வாழ்க்கையும் குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் திருமாலுடைய அருள் இருந்துச்சுன்னா மரணத்திற்கு பிறகு வைகுண்ட பதவியை பெற்று சுகமான வாழ்க்கையை நம்மளால வாழ முடியுங்க. காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவுக்குரிய மாதம் புரட்டாசி மாசமாகுங்க. இந்த மாசத்துல அவருடைய அருளை பெறுவதற்கும் பலரும் பல பெருமாள் கோவிலுக்கு சென்று பல விதமான பூஜைகள் செய்து வழிபட்டுட்டு வருவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே பெருமாளுடைய தரிசனம் பெற வேணும் அப்படின்னாலே நம்முடைய எல்லோருடைய நினைவுக்கு வருவது திருப்பதி ஏழுமலையான் கோவில் தாங்க. பெருமாளை வழிபட்டால் அனைத்து விதமான பாவங்களும் தீர்ந்துவிடும், செல்வம் பெருகி கொண்டே இருக்கும், நமக்கு வைகுண்ட பதவியானதே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பெருமாளை நாம தரிசனம் செய்வதற்கு திருப்பதி, ஸ்ரீரங்கம் போன்ற புகழ்பெற்ற வைணவ தலங்கள், திவ்ய தேசங்கள் என பல ஆயிரம் செலவு செய்து பல மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் தரிசனம் செஞ்சுட்டு வருவாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.